மற்றும் அலிம்கோ நிறுவனம் இணைந்து நடத்திய நலத்திட்ட முகாம் கரூர் பாராளுமன்ற உறுப்பினர் எம் பி ஜோதிமணி திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தொகுதிக்குட்பட்ட ஏரியோட் பகுதியில் எம்பி நிதியிலிருந்து கட்டப்பட்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி பாகானத்தம் பகுதியில் அங்கன்வாடி புதிய கட்டிட திறப்பு விழா மற்றும் மலைப்பட்டி கிராமத்தில் புதிய அங்கன்வாடிக்கு கட்டிடம் கட்டுவதற்கு பூமி பூஜை விழா நடைபெற்றது அதனைத் தொடர்ந்து தென்னம்பட்டி ஊராட்சியில் நடைபெற்ற மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மற்றும் அலிம்கோ நிறுவனம் இணைந்து நடத்திய மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியோர் நலனுக்கான சிறப்பு முகாமில் கலந்து கொண்ட ஜோதிமணி ஒவ்வொரு பயனாளர்களையும் நேரில் சென்று நலம் விசாரித்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்தார் இந்த முகாமில் கலந்து கொண்ட எம் பி ஜோதிமணி மாற்றுத்திறனாளிகளுக்கு சக்கர நாற்காலி மூன்று சக்கர சைக்கிள் ஒளிரும் மடக்கு ஊன்றுகோல் காதொலி கருவி மணல் வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கான பயிற்சி சாதனம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை இந்த சிறப்பு முகாமில் கலந்து கொண்டு வழங்கினார் பாராளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணியுடன் மாவட்ட துணை ஆட்சியர் வடமதுரை வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் வடமதுரை ஊராட்சி ஒன்றிய கிராம அலுவலர்கள் உள்ளிட்ட பல அரசு துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர் மேலும் இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் காரிய கமிட்டி மாநில பொதுக்குழு உறுப்பினர் சுவாமிநாதன் ரங்கமலை மற்றும் வடமதுரை வட்டார காங்கிரஸ் தலைவர் பாலமுருகன் உள்ளிட்ட காங்கிரஸ் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் மேலும் திமுக வடமதுரை மேற்கு ஒன்றிய செயலாளர் சுப்பையன் கிழக்கு ஒன்றிய செயலாளர் பாண்டி அய்யலூர் பேரூராட்சி தலைவர் கருப்பன் உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர் நம்ம தொகுதியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஜெயிச்சுடனே முதல்ல நம்ம கொண்டு வர கேம்ப் கேம்பா தான் இருக்கு போன முறை வரைக்கும் நம்ம மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் கொண்டு வந்துட்டு இருந்தோம் இந்த முறை முதியோர்களுக்கும் சேர்த்து கொண்டு வர்றோம் அதனால இந்த நம்ம தொகுதியில வந்து கிட்டத்தட்ட பதினேழு இடங்கள்ல இந்த கேம்ப் நடக்கும் நாடும் நாடாளுமன்ற தொகுதி மூலம் கரூர்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு கேம்ப் நம்ம முடிச்சிருக்கோம் இப்போ இங்கே இன்றைக்கி நடக்குது தொடர்ச்சியாக இந்த முகாம்களை நடத்துறதோட நோக்கம் என்னென்னா ஒரு முதியவர்களோ இல்லை மாற்றுத்திறனாளிகளோ அவ்வளவு எளிதாக வந்து விஷயங்களை ஆக்சஸ் பண்றதுக்கு அவங்களுக்கு பிசிக்கலாக முடியாது அதனால் அவங்களுக்கு எல்லா வசதிகளையும் ஒரே இடத்துல செய்யணும் அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்து மாவட்ட அவர்களும் மற்றும் உள்ள மாவட்ட நிர்வாகம் நாங்கள் எல்லாம் சேர்ந்து இந்த கேம்பை நடத்திட்டு இருக்கோம் நிறைய பேர் வந்திருக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி தொடர்ச்சியாக வந்து தமிழ்நாடு அரசாங்கம் மாற்றுத்திறனாளிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான முன்னெடுப்பை எடுத்திருக்காங்க தமிழகம் முழுக்க வந்து வட்டார அளவில் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒன் ஸ்டாப் சென்ற தமிழ்நாடு அரசு உலக வங்கியின் உதவியோடு போட போகிறாங்க அதுக்கான இடம் தேர்வுகளும் நடந்துகிட்டு இருக்கு அது அப்படி ஒரு ஒன் ஸ்டாப் சென்டர் வந்தா அது ஒரு பெரிய ஒரு மாற்றுத்திறனாளிகளை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன் நான் நத்தம் விஸ்வநாதன் அவர்களுக்கு நான் சொல்கிறது கூட்டணியை பற்றிலாம் நீங்கள் அப்புறம் பேசலாம் முதல்ல உங்கள் கட்சியோட கதி என்னாக போகுதுன்னு நீங்கள் கவலைப்படுங்க எந்த கட்சியெல்லாம் வந்து பாஜகவுடன் கூட்டணி வச்சுருக்காங்களோ காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அந்த கட்சிகள்லாம் வந்து அழிக்கப்பட்டது மட்டுமில்ல அவர்கள் மண்ணில் புதைக்கப்பட்டிருக்கிறாருங்கிறத வரலாறு நீங்கள் சொன்னால் நிறைய சொல்லலாம் காஷ்மீரில் பிடிபி பஞ்சாபில் சேடு நார்த் ஈஸ்ட்ல அனைத்து ரீஜனல் கட்சிகளும் மகாராஷ்டிராவில் சிவசேனா பீகாரில் ஜேடியூ கர்நாடகாவில் ஜேடிஎஸ் மாதிரி சொல்லிகிட்டே இருக்கலாம் ஹரியானாவில் இந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலும் பாரதிய ஜனதா கட்சி எந்த கட்சியுடன் கூட்டணி வச்சதோ அந்த கட்சியை அழித்து தான் அவங்க வந்து மேல் வந்திருக்காங்க இன்றே வந்து அதிமுகவின் முறையாக அது இருக்குதுங்கிறத நான் வருத்தத்தோட சொல்கிறேன் அதிமுக எதிர்கட்சி தான் அதுக்காக அந்த கட்சியை அழியணும்னு நாங்கள் நினைக்க மாட்டோம் ஏன்னா ஒரு தமிழக முழுக்க கிளைகளை கொண்ட ஒரு எம்ஜிஆர் ஜெயலலிதா ஒரு ரெண்டு பேரும் தலைவர்களால் நிர்வகிக்கப்பட்ட கட்சி இன்னைக்கு வந்து அது பாஜகவுக்கு அடகு வைக்கப்பட்டது அப்படிங்கறத நினைச்சு நான் வருத்தப்படுறேன் அதை பத்தி தான் நத்தன் விஸ்வநாதன் அவர்கள் யோசிக்க வேண்டும் எங்க கூட்டணியை நாங்க பாத்துக்கோம் அரசியல் கட்சிகள் வந்து பொதுவாகவே வந்து அரசியல் கட்சிகள் வந்து நம்ம அதிகாரத்தை அடையணும் அதிகாரத்தின் மூலமாக மக்களுக்கு வந்து நல்ல திட்டங்களை செயல்படுத்தணுங்கிற அடிப்படையில் தான் எல்லா அரசியல் கட்சிக்குமே செயல்படுறாங்க அப்போ அரசியல் கட்சிகள் கூட்டணி ஆட்சி வேணும்னு கேட்கறதுல ஒன்றும் தப்பு கிடையாது இல்லை இல்ல பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த பதினோரு ஆண்டுகள்ல சொல்லிக் கொள்ளும் மாதிரி அவங்க ஒண்ணுமே செஞ்சது இல்ல இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நம்ம தொகுதி முழுக்க நம்ம போறப்ப மிக முக்கியமான ஒரு பிரச்சனை நூறு நாள் வேலை காங்கிரஸ் ஆட்சியில் ஏழை எளிய மக்களுக்கு கிராமப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு வறுமையில் இருக்கிறவங்களுக்கு குறைஞ்சபட்சம் வந்து ஒரு ஒன்றிய அரசாங்கம் நூறு நாளாவது வேலை கொடுக்கணும் அப்படின்னு நம்ம திட்டத்தை கொண்டு வந்தோம் நூறு நாளைக்கு வேலை கொடுத்து பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா வேலை காட்டில் சம்பளம் எண்ணி கொடுப்பாங்க இன்னைக்கு நீங்கள் எங்கே போனாலும் மக்கள் வயசானவங்க வந்து கட்டி பிடிச்சி அழுகிறத நம்ம பார்க்கலாம் இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு நூறு நாள் காங்கிரஸ் ஆட்சியில் கொடுத்த இந்த திட்டம் பாஜக வந்துட்டு எழுபது நாள் ஆகி ஐம்பது நாள் ஆகி இப்போ முப்பது நாள் ஆகிருச்சு ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு ஒன்றிய பட்ஜெட்டில் செஞ்சா மட்டும்தான் நூறு நாள் எல்லாருக்கும் வேலை கொடுக்க முடியும் ஆனால் இந்த பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா வெறும் அறுபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் தான் நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க அந்த அறுபத்தி ஏழாயிரம் கோடியில் இருபத்தி மூவாயிரம் கோடி போன ஆண்டுக்கான சம்பள பாக்கி அப்போ இவ்வளவு குறைவான ஒரு நிதி ஒதுக்கீடு செஞ்சுட்டு கோடிக்கணக்கான மக்களின் வாழ்வாதாரமா இருக்கிற ஒரு வேலையை அழிச்சிட்டு இருக்காங்க அதே மாதிரி இந்தியால ஐம்பது ஆண்டு காலமாக இல்லாத வேலைவாய்ப்பின்மை இன்னைக்கு நிலவுது நம்ம நம்ம நாட்டுல ஒரு அரசாங்கம் இருக்கானே நமக்கு சந்தேகமா இருக்கு டெல்லியில ஏன்னா ட்ரம்ப் தான் வந்து அமெரிக்காவுடைய அதிபர் தான் இந்தியாவுடைய பிரதமர் மாதிரி எல்லா அவர் அமெரிக்கால இருந்து அறிவிக்கிறார் இங்க ஒரு பிரதமர் இருக்காரா இல்ல இங்க ஒரு ஆட்சி நடக்குதானே நமக்கு தெரிய மாட்டேங்குது மக்களுக்கு விரோதமான ஒரு ஆட்சி விவசாயிகள் பெண்கள் கிராமப்புறத்தில் இருக்கிற மக்களுக்கு விரோதமான ஒரு ஆட்சி நடத்துறாங்க அது மட்டும்தான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழர்களை குறிவச்சு ஒரு தமிழ்நாட்டுக்கு எதிரான தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு போக்கை பாஜக கடைபிடிக்கிறது நீங்க கீழடியே அதுக்கு ஒரு சாட்சி கீழடியில நம்ம கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சு அறிவியல் பூர்வமாக தொல்லியல் ஆராய்ச்சி துறைக்கு என்னென்ன மாதிரியான விதிகளை பின்பற்றணும் பின்பற்றி நம்ம வந்து ஒரு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ்நாட்டுல இரும்பு காலம் இருந்தது தமிழ் ஒரு தொன்மையான மொழி தமிழினும் ஒரு தொன்மையான இனம் நம்ம நிரூபிச்சிருக்கோம் அப்படி நிரூபிச்ச ஒரே காரணத்திற்காக நீங்க வந்து தொல்லியல் துறை ஆய்வாளர் ஒரு தமிழர் நீங்க அமர்நாத் ராமகிருஷ்ணனை பந்தாடுறாங்க அதை வந்து அவங்க வெளிப்படையாவே செய்யறாங்க ஒரு இனத்தை ஒரு மொழியை ஒரு தமிழினத்தின் வரலாற்றை நிரூபிக்கிற ஒருத்தரை இப்படி ஒடுக்கிறது வந்து தப்புன்னு கூட அவங்களுக்கு தோணலை அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கும் தமிழ்மொழிக்கும் தமிழர்களுக்கும் விரோதமாக இருக்கிற ஒரு பாஜகவை நிச்சயமா வந்து ஒரு பெரிய அந்த பாஜகவுக்கு எதிரான ஒரு அலை தமிழ்நாட்டுல வரும் அதுல வந்து அதிமுக காணாமல் போயிரும்ங்கிறது தான் எனக்கு இருக்கிற வருத்தம் அவர்கள் ஒரு எதிர்கட்சியா தமிழ்நாட்டுல தான் நாங்கள் நினைக்கிறோம் அதே மாதிரி இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க இந்தியா கூட்டணி மன்முக முதலமைச்சர்கள் தலைமையில் வலிமையா இருக்கு ஏராளமான திட்டங்களை வந்து செஞ்சிருக்காங்க குறிப்பாக கல்வி பொது மருத்துவம் உள்கட்டமைப்பு பெண்கள் நலம் உயர்கல்வி இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து ஒரு கடுமையான முன்னெடுப்பை தமிழ்நாடு எடுத்திருக்கு பத்தாண்டு இடைவெளிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தொழில் வளர்ச்சி உள்பட்ட பல காரண பல இண்டிகேட்டர்ஸ்ல வந்து தமிழ்நாடு இந்தியாலையும் முன்னணியில் இருக்கிறத பாக்குறோம் மிக நிச்சயமா மக்கள் வந்து வளர்ச்சிக்கு வாய்ப்பளிப்பாங்க வாக்களிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன் நிச்சயமா இந்த மாதிரி தமிழ்நாட்டினுடைய அழிவை பாஜகவின் மூலமா தமிழ்நாடு தேடிக்காது இந்த மின்கட்டண உயர்வுங்கிறது வந்து என்ன பொறுத்த வரைக்கும் வந்து மின்கட்டண உயர்வு வந்து ஏழை எளிய மக்களை சிறு குறு நடுத்தர தொழில்களை நடத்துவர்களை கடுமையா பாதிக்குது

அதை நீதிமன்றத்தில் எதிர்கொள்ளணும் நான் நினைச்சேன் அந்த உதவி திட்டத்தில் நம்ம போட்ட கையெழுத்த சட்ட ரீதியா உடைக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்காது நம்ம பார்க்கணும் ஒரு முறை அவங்க ஒரு நாலு மாசம் வந்து அவங்க நாலு வருஷம் ஆட்சியில் இருந்ததுக்கு தமிழ்நாட்டில் இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வருது நீங்க வந்து எப்படி ஒரு ஏழை எளிய விவசாயிகளா இருக்கட்டும் சிறு குறு தொழில்கள் நடத்துறவங்க ஒரு கடை வச்சிருக்கிறவங்க ஒரு நடுத்தர குடும்பத்துல இருக்கிறவங்க இன்னைக்கு வெயில் கொடுமையா இருக்கு நீங்க ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன ஏசியோ இல்லை ஃப்ரிட்ஜோ இல்லாம இருக்கிற டவுன் வீடுகள்ல இன்னைக்கு கிடையாது ஸோ அந்த மாதிரி சூழல்கள்ல அது பொதுமக்களை பாதிக்கும் அதற்கான ஒரு எதிரான நிலைப்பாட்டை நம்ம எடுக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன் இல்ல சிவகங்கை பொறுத்த வரைக்கும் நானே நேற்று கருத்து தெரிவிச்சிருந்தேன் நீங்க வந்து ஒரு விசாரணைக்காக அழைச்சிட்டு போன ஒருவர் அவர் குற்றவாளியா கூட இருக்கலாம் அத நாங்கள் விசாரிக்கலாம் தப்பு கிடையாது ஆனா வந்து நீதியை ஒரு காவல்துறை தன்னுடைய கையில எடுத்துக்க முடியாது நீதியை தான் நீதிமன்றம் இருக்கு அதனால ஒரு காவல்துறையோடைய கட்டுப்பாட்டில் லாக்அப்பில் வந்து ஒருவர் மரணம் அடைகிறது வந்து ஒரு அப்பட்டமான மனித உரிமை மீறல் நான் நினைக்கிறேன் மிக விரைவாக தமிழ்நாடு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து ஆறு காவலர்களை சஸ்பெண்ட் இந்த போக்கு காவல்துறை கவனமா ஏன்னா ஒரு சிறப்பாக செயல்படுகிற ஒரு அரசாங்கத்திற்காக காவல்துறையில் இருக்கிற சிலருடைய அலட்சியம் காரணமா இந்த பழி வந்து சேரக்கூடாது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வேல்யூ இருக்கு நீங்க சட்டம் சில விஷயங்களை சிலருக்கு அனுமதிக்கிறது அதன்படிதான் காவல்துறை நடக்க முடியும் சட்டத்தை அவங்க கையில எடுத்துக்க முடியாது சமீபத்தில் கூட்டணியில் இருக்கிறவங்க அதிகமான சீட்டுகள் கேட்குறாங்க காங்கிரஸோட நிலைப்பாடு இல்லை எந்த கட்சியுமே வந்து அதிக ஒரு தேர்தல் வர்றப்ப அதிக இடங்களில் போட்டியிடணும் தான் நினைப்பாங்க அது ரொம்ப இயல்பானது அந்த நேச்சர் வந்து காங்கிரஸ் கட்சி உள்ள காங்கிரஸ் கட்சிக்கும் இருக்கு பட் அதை வந்து கூட்டணி தொடர்பான விஷயங்களை டெல்லியில பேசி முடிவு பண்ணுவாங்க இல்ல பாமகவினுடைய பிரச்சனை வந்து ஒரு உள்கட்சி விவகாரம் நான் நினைக்கிறேன் அதை பத்தி நம்ம கருத்து சொல்ல கூடாதுன்னு நினைக்கிறேன் செல்வ பிறந்த அண்ணனுக்கும் ராம்தாஸ் ஐயா அவர்களுக்கும் தனிப்பட்ட முறையில நிறைய பழக்கம் இருக்கு அதன் காரணமா அவங்க போய் பார்த்துருக்கலாம் மற்றபடி பாமகவுடைய பிரச்சனைகள் பத்தி நாங்க கருத்து சொல்ல விரும்புகிறோம் இல்ல கூட்டணியில ஒரு நல்ல ஆட்சி நடக்குது ஒரு நல்ல கூட்டணி இருக்கு அந்த கூட்டணி தேர்தலில்